Hi hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அத்தி மரம் இருக்குது. ஸோ அத்தி மரத்துலேருந்து பழங்கள் வந்து காய்ச்சி அடிக்கடிக்கு கீழே கொட்டும். அப்பாவும் அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கீழே கொட்டியிருக்கான்னு பார்க்கறதுக்காக நானும் லக்கி சாமும் போயிருந்தோம். ஒரு 2-3 பழம் மட்டும்தான் கீழே கொட்டியிருந்தது. மற்றது எல்லாமே வந்து மரத்தில் இருந்தது. உங்களுக்கு நல்லா வியூ பண்ணி காமிக்கிறேன், ஜூமில் காமிக்கிறேன். நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. பழுத்ததும் இருந்தது, காயும் இருந்தது. என்னால் மேலே இருக்கிறது பறிக்க முடியல. கொம்பை வச்சுமே ட்ரை பண்ணிட்டேன், என்னால் வந்து பறிக்க முடியல. சரி, கீழே இருக்கிறது மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறது மட்டும் நான் எடுத்துட்டேன். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மொத்தம் 2 செடி இருக்குது. ஒன்றுத்தில் வந்து பழமே இல்லை, ஒன்றுத்தில் மட்டும்தான் காய்ச்சிருந்தது. ஆக்சுவலாக இந்த அத்தி பழத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மேலே வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அதில் வந்து புழுவும் இருக்கும், இல்லைன்னா பிளாக் கலரில் லாங்காக ஒரு பூச்சி இருக்கும். சரி, தேவையானது மட்டும் எடுத்துட்டேன். இன்னொரு மரத்தில் பார்த்திங்கன்னா சுத்தமாக பழமே இல்லை. இன்றைக்கி இந்த அத்தி பழத்தை வச்சு தான் நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட் தான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஓகே, இது வந்து அப்பா நேற்று வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது. இன்றைக்கி நான் எடுத்தது வந்து டோட்டலாகவே 4 தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கீழே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஹோல்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் எடுத்தது. இப்போ நம்ம ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அந்த பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, இன்றைக்கி கலெக்ட் பண்ணது, நேற்று கலெக்ட் பண்ணது, முந்தா நேற்று கலெக்ட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழமும் வந்து நான் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து நான் ஃபஸ்ட் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து லெமன் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து நான் புழு இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அண்ட் then பூச்சும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வந்து லெமன் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணுறேன். அந்த லெமனால் பார்த்திங்கன்னா அந்த புழுவும் பூச்சும் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால தான் நான் வந்து லெமன் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து எல்லா வந்து விஷமும் முறியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு 2 கை அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிடுறேன். இது இப்போ மூணுமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சைடில் காய் இருக்கு பார்த்தீங்களா, அது முந்தானத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது. நல்லா ஐஸ் கட்டி ஆகிடுச்சு. ஸோ அதில் வந்து எது எதெல்லாம் கொஞ்சம் காயாக இருக்கோ அது எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு ஒரே தண்ணியில் போட்டு நல்லா வந்து அலசி விட்டாச்சு. இப்போது இதில் வந்து பழம்லாம் வந்து எடுத்துடலாம். மேலே இருக்கிற காம்பு பகுதியும் கீழே வந்து பழம் ஏதாவது இருந்ததுன்னா, ஹோல்ஸ் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் போல் இந்த தண்ணியிலே நான் வந்து விட்டுருக்கேன்.
இதுலேருந்து நான் இப்போ பழத்தை எடுத்துகிட்டு மேல் பகுதி அப்புறம் அடியில் இருக்கிற ஹோல்ஸ் மட்டும் நான் கட் பண்ணி இப்போ தனியாக எடுக்க போகிறேன். அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு நல்ல ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு நான் வைக்க போகிறேன். அந்த தண்ணி எல்லாமே வந்து அப்படியே ட்ரை ஆகணும். ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி அந்த ஒயிட் கிளாத்தில் போட்டுடலாம். எனக்கு இதில் நிறைய வேஸ்ட்டும் போச்சு, நிறைய பூச்சும் பார்த்தேன், புழுவும் பார்த்தேன். இப்போ நல்லா இருக்கிறது மட்டும் நான் வந்து அந்த கிளாத்தில் போட்டு அகைன் மேலே ஒரு கிளாத் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த கிளாத்லேயே வந்து அப்சர்வ் ஆகிடும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து அதை அப்படியே விட்டுடலாம் அந்த கிளாத்லேயே. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இதை கட் பண்ண போகிறோம். இதை நான் கட் பண்ணும்போது ரொம்பவே பார்த்து பார்த்து கட் பண்ணேன். இது உள்ள வந்து பூச்சி இருக்கும், அதனால் நான் வந்து பார்த்து பார்த்து கட் பண்ணேன். அப்படி பார்த்து பார்த்துமே நிறைய பூச்சி வந்து என் கண்ணுக்கு வந்தது. இத்தனைக்கும் நம்ம நல்ல பழம் மட்டும் தான் எடுத்திருக்கோம். இப்போ நான் காமிக்கிற பழம் கூட ஒரு பெரிய பிளாக் கலரில் பூச்சி இருந்தது. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா காய வைக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 1 வீக்காவது காஞ்சாதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக வரும். இந்த கிணத்துல பார்த்திங்கன்னா பூச்சிங்க நிறைய இருந்தது, அதனால் நான் வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே காய வச்சிடலாம் நல்ல வெயிலில். இது வந்து டே 1, பட் வந்து நான் 5 o'clock மேலே தான் இந்த ப்ராசஸே நான் முடித்தேன். அதனால் வந்து வெயில் அதிகமாக இல்லை, கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளாத்தில் போட்டிருக்கேன். இதோடு நான் வந்து பார்ட் 1 நான் கட் பண்ணிக்கிறேன். பார்ட் 2ல் என்ன நடக்குது, எப்படி காஞ்சிருக்கு அப்படின்றத வந்து ஒரு 3 டேஸ் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இதே மாதிரி நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். This is Monica Sam.